நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
Japan இன் ஒசாகா கடல் பகுதியில் பொறியியல் அதிசயம் என்று கருதப்பட்ட கன்சாய் சர்வதேச விமான நிலையமானது இப்போது மூழ்கத் தொடங்கியுள்ளது. தென்கிழக்கு ஆசிய நாடான Japan இன் ஒசாகா நகரின் செயற்கை தீவில் கன்சாய் சர்வதேச விமான நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த விமான நிலையத்தின் ஓடுபாதையானது கடற்பரப்பின் மேல் மிதப்பது போல வடிவமைக்கப்பட்டுள்ளது. Japan இன் பிராந்திய பொருளாதார வளர்ச்சிக்கு இந்த விமான நிலையம் முக்கிய பங்காற்றியுள்ளது. சென்ற பத்து ஆண்டுகளில் எந்த பயணியின் உடைமையையும் காணாமல் போனது இல்லை என்ற பெருமை இந்த விமான நிலையத்திற்கு உண்டு. சென்ற ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு தொடங்கிய அந்த விமான நிலையத்தின் கட்டுமானம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கில் நிறைவடைந்தது. அதன் பின்னர் பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு வந்தது. கடலின் மேற்பரப்பில் மிதப்பதற்காக களிமண்ணை பயன்படுத்தி அதன் அஸ்திவாரத்தை அமைத்தனர். அந்த கட்டமைப்பு நீண்ட காலம் தாக்குப்பிடிக்கும் என்று கருதப்பட்ட நிலையில் இப்போது கடலில் மூழ்க தொடங்கியுள்ளது. செயற்கை தீவின் மேற்பரப்பானது பதிமூன்று அடியும் விமான நிலையம் நாற்பத்தி ஐந்து அடியும் மூழ்கியுள்ளன. கடல் மட்டம் உயர்வு மற்றும் இயற்கை காரணிகள், களிமண் அடித்தளத்தால் மிக பெரும் எடையை தாங்கி நிற்க முடியாத நிலை ஆகியவற்றால் விமான நிலையம் மூழ்கி வருவதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர்.